நாய்ஸ் பிராண்ட்லேன்னு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு இயர்பட்ஸ் லான்ச் பண்ண போகிறாங்க. என்ன இயர்பட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாய்ஸ் பட்ஸ் ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க. பட் பார்க்கவே சூப்பராக ஹீரோ மாதிரி கொடுத்துருக்காங்க. இயர்பட்ஸோட டிசைனும் சரி, இயர்பட்ஸில் உள்ள ஃபீச்சர் ஸ்பெசிஃபிகேஷனும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பர்ஃபெக்டாகவே கொடுத்துருக்காங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா ப்ரைஸும் பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இயர்பட்ஸில் என்னென்ன ஃபீச்சர் ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்ப்போம். அண்ட் வீடியோ ஸ்கிப் பண்ணாமலும் பாருங்க. இதான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷனும் உடனே வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த இயர்பட்ஸோட டிரைவர்னு பார்க்குறப்ப twelve point four mm driver கொடுத்துருக்காங்க. So PEEK plus titanium driver தான் பார்த்தீங்கன்னா இந்த டிரைவர் கொடுத்துருக்காங்க. So twelve point four mm டிரைவருங்கிறப்ப நல்ல பேஸ் குவாலிட்டி கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா டைட்டானியம் டிரைவர் தான் கொடுத்துருக்காங்க. And adaptive hybrid A N C technology கொடுத்துருக்காங்க. அப் டு ஃபிஃப்டி டிபி வரையும் இருக்குங்கிறது சொல்லியிருக்காங்க. நார்மலாக ஏஎன்சி டெக்னாலஜி தான் கொடுப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அடாப்டிவ் ஹைப்ரிட் ஏஎன்சி டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஏஎன்சி டெக்னாலஜி இந்த இயர்பட்ஸில் கிடைக்கிது உங்களுக்கு. அண்ட் சவுண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஏஐ கால் அல்காரிதம் கொடுத்துருக்காங்க. ஸோ கிறிஸ்டல் கிளியர் கால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக பேசலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா ஏஐ கால் அல்காரிதம் இந்த இயர்பட்ஸில் யூஸ் பண்ணியிருக்காங்க. நாய்ஸ் கேன்சலேஷன் சப்போர்ட்லாம் சூப்பராக இருக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. கிறிஸ்டல் கிளியர் கால் பேசலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன் இயர் டிடெக்ஷன் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இன் இயர் டிடெக்ஷன் ஆப்ஷன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் இயர்பட்ஸில் நீங்கள் சாங்ஸோ இல்லை மியூசிக்கோ அதை கேட்டுக்கிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா உங்கள் காதுலேன்னு அதை ரிமூவ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காகவே பாஸ் ஆகிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ திரும்பி உங்கள் காதில் மாட்டுறப்ப ஆட்டோமேட்டிக்காக ப்ளே பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இன் இயர் டிடெக்ஷன் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸில் கொடுத்துருக்காங்க. அநேகமாக இந்த சென்சார் யூஸ் பண்ணுறதுக்கே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக போய் அதிகமாக சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த இயர்பட்ஸோட டிசைன்னு பார்க்குறப்ப குரோம் ஃபினிஷ் டிசைன் தான் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. டிசைன் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டிசைனாக புதுசாக வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையாகவே பார்த்தீங்கன்னா டபுள் கலர் யூஸ் பண்ணியிருக்காங்க. கோட்டிங்லாம் சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. லைட் வெயிட்டான இயர்பட்ஸை தான் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. உண்மையாக டிசைன் வைஸ் பார்க்க ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. பிளேபேக்னு பார்க்குறப்ப ஃபிஃப்டி ஹவர்ஸ் பிளேபேக் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபிஃப்டி ஹவர்ஸுங்கிறப்ப கண்டினியூஸாக டூ டேஸ் யூஸ் பண்ணலாங்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல பிளேபேக் ஆப்ஷன் இயர்பட்ஸில் வந்துடுது. டென் மினிட்ஸ் சார்ஜ் பண்ணால் சிக்ஸ் ஹவர்ஸ் ப்ளே பண்ணலாங்கிற மாதிரி ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. நல்ல playback and fast charging support சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. கேமிங்காக பார்த்தீங்கன்னா fifty M S low latency gaming mode option கொடுத்துருக்காங்க. கேமிங் ப்ளே பண்ணுறதுக்கு இந்த இயர்பட்ஸ் பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஹைப்பர் சிங்க் டெக்னாலஜி ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. And Bluetooth version five point three version run ஆகிட்டு இருக்கு. I P X five water resistant option வரையும் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இந்த இயர்பட்ஸோட ப்ரைஸ்னு பார்க்கலாம். ஸோ இந்த இயர்பட்ஸோட ப்ரைஸ்னு பார்க்குறப்ப three thousand six double nine ருபீஸ்க்கு சேல் பண்ண போகிறாங்க. ஸோ ப்ரீ ஆர்டர் போயிட்டு இருக்கு. செவன்த் ஃபெப்ரவரி வரையும் தான் ப்ரீ ஆர்டர் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் வாங்கினீங்கன்னா three thousand six double nine ருபீஸ்க்கு வாங்கலாம். ஸோ அதுக்கப்புறம் ப்ரீ ஆர்டர் போகாமல் நீங்கள் வாங்கினீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ட்ரிபிள் நைன் ருபீஸ்க்கு சேல் பண்ண போகிறாங்க. ஃபோர் தௌசண்ட் பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸை கொண்டு வராங்க. ஸோ இந்த ஃபோர் தௌசண்ட் இயர்பட்ஸில் உள்ள எல்லா ஃபீச்சர்ஸும் பர்ஃபெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. பட் லான்ச் பண்ணதுக்கு அப்புறம் தான் இதில் உள்ள எல்லாமே யூஸ் பண்ணாதான் தெரியும் எப்படி இருக்குங்கிறது. ஸோ இப்போதைக்கு இந்த ப்ரைஸ்க்கு இது கண்டிப்பாக ஒர்த்தாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ மேபி லான்ச் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். அண்ட் இந்த வீடியோ அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.